எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, நல்லா இருக்கீங்களா? John Cena வந்து ஸ்டெஃபனி மெக்மேன் ஷோவில் இதுக்கு முன்னாடி வந்து தான் சின்ன பருவத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ரெஸ்லிங்கை நேசித்தேன். ஸோ ரெஸ்லர்ஸ் மாதிரி நான் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணேன், அம்மா கிட்ட அடி வாங்கினேன். ஸோ அதுக்கப்புறமா ஆர்மியிலேருந்து எனக்கு டபிள்யூபிள்யூலேருந்து வாய்ப்பு கிடச்சிது. நான் டபிள்யூபிள்யூல சண்டை போட வந்தேன். அப்போது டபிள்யூபிள்யூட பேர் வந்து டபிள்யூபிள்யூஎஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். அதில் ரூத்ரஸ் அத்ரக்ஷன், அதாவது அப்போ உள்ள டாமினேட்டான டபிள்யூ சூப்பர் ஸ்டார் கேட்டாங்க. அவரை எதிர்த்து ஒரு ஸ்மாக்டவுனில் என் பேர் John Cena ரூத்ரஸ் அத்ரக்ஷன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அதோட போன பாட்டை முடித்தோம். இப்போ மீதி கதை என்ன சொன்னார் John Cena அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜான் என்ன சொல்கிறாருன்னா, அந்த ரூத்ரஸ் அத்ரக்ஷன் அப்படிங்கிறது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா கேட்டாங்கல் அப்படிங்கிறவன் அந்த காலத்தில் ரொம்ப பெரிய ஆள். கேட்டாங்கல் ஒரு மிகப்பெரிய ரசிகனாக கூட நான் இருந்திருக்கிறேன். ஒரு ஆடியன்ஸாக கூட நான் பார்க்கணும்னு நினச்சிருக்கேன். நான் ஆடியன்ஸாக இருக்கிறதுக்கு கூட என்கிட்ட அந்த டைமில் டிக்கெட்கான காசு கிடையாது. ஸோ அந்த டைமில் வந்து நான் கேட்டாங்களோட மிகப்பெரிய ரசிகன், அவன் கூட நான் சண்டை போடுறேன்னு சொல்லிட்டு நான் சத்தியமாக எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அந்த மேட்ச்சில் நான் சண்டை போடுறதை பார்த்து கேட்டாங்க என்னை பாராட்டினார். தி அண்டர்டேக்கர்லேருந்து எல்லாருமே என்னை பாராட்டினாங்க. ஸோ என்ன எல்லாருமே வந்து அந்த டைமில் ஒரு ஃப்யூச்சரே இவனுக்கு ஒரு நல்ல ஒளிவட்டம் இருக்குது, இவன் ஒரு ஃப்யூச்சரை நல்ல ரெஸ்லராக வருவான்னு சொன்னாங்க. ஆனால் வாழ்க்கை வந்து சரியாக போகிறதில்ல. எனக்கு அடுத்தடுத்த தோல்விகள் நிறைய வந்தது. எனக்கு டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் இல்லை. ஒரு இரண்டு வருஷம் டபிள்யூல நான் ஒரு சும்மா தான் கிடந்தேன். இப்போ சில மல்யுத்த வீரர்கள் என்கிட்ட சொல்லுவாங்க, எனக்கு வாய்ப்பே இல்லை, என்னை யூஸ் பண்ண மாட்டேங்காங்க. நான் சொல்லுவேன், நானே டபிள்யூபிள்யூல ரெண்டு வருஷம் சும்மா இருந்து நாலு வருஷம் போராடி அடுத்து எட்டாவது வருஷம் தான் நான் ஒரு டாப் ஸ்டாராக ஆனேன் அப்படின்னு சொல்லுவேன். அதே மாதிரி தான் என் கெரியரில் நடந்திருக்குது. ஸோ நீங்கள் உங்கள் கெரியரில் சாதிக்கணும்னா எட்டு வருஷம் உழைச்சிருங்க, நானே உழைச்சிருக்கிறேன் அப்படின்னு நான் மற்றவங்க முன்னாடி சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்கிறாரு. ஸோ John Cena அது மட்டும் இல்லாமல் முத முதல்ல மக்கள் என்னை பார்த்து you chalk அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணது எனக்கு புதுசாக இருந்தது, John Cena chalk. But ஆனால் அந்த வார்த்தை போக போக எனக்கு பழகிருச்சு. ஏன்னா இந்த மாதிரி வார்த்தைகள் நிறைய வரும், அதெல்லாம் கேட்கணும். என்னை வெறுக்கவும் செய்வாங்க, நேசிக்கவும் செய்வாங்க. அது நம்ம நடத்தையில் இல்லை, அவங்கவுங்க மைண்டில் இருக்குது. அவங்கவுங்க மைண்டில் நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறத உன்னுடைய அப்பா வந்து என்கிட்ட சொன்னார். எஸ், வின்ஸ் மெக்மேன் சார் என்கிட்ட சொன்னார். ஸோ அவர்னால தான் எனக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பெல்லாம் கிடச்சிது. ஈவன் ஸ்டெஃபனி என்னுடைய டாட்டர் டெக்கனாமிக் கேரக்டர் உருவாக்க காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லும்போது ஸ்டெஃபனி மெக்மேன் சொல்கிறாங்க, எஸ், இந்த டாட்டர் ஆஃப் the டெக்கனாமிக் கேரக்டருக்கு ஒரு ஹிண்டிங் கொடுத்ததே நான் தான், எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஜான், நம்ம முத முதல்ல இதில் சந்திச்சவங்க தெரியுமா? எஸ் பஸ், எஸ் பஸ் பஸ்ஸில் நம்ம முத முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கும் போது நான் உங்ககிட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது, அதாவது ஹாலோவின் பார்ட்டி வந்து நம்ம கொண்டாட போகிறோம், அதில் வந்து நீ ஒரு ரேப்பராக பாடுவியா அப்படின்னு கேட்கும்போது என்கிட்ட பாடி காட்டினேன். அந்த ரேப்பிங் மூமெண்ட் எனக்கு பிடிச்சதுனால அந்த ரேப்பிங் கேரக்டரை உன்கிட்ட கொடுத்தேன். அந்த ரேப்பிங் கேரக்டரை வச்சு நீ ஹால் ஆஃப் ஃபேமில் ஒரு லாங்கான ஹேரை வச்சு ஒரு பயங்கரமான ஒரு கேரக்டர் பண்ண, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது ஜான். நீ அந்த டைமில் என்ன அப்ரோச் கூட பண்ண அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு அந்த ஹேர் ஸ்டைலை வச்சுக்கிட்டு.
எஸ் ஸ்டெஃப்னி, அதெல்லாம் கோல்டன் மெமரிஸ். பட் ஆனால் இப்போ வயசாயிருச்சு, வாழ்க்கையும் மாறிடுச்சு. ஆனால் அந்த மூமெண்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நான் பாடுறதை பற்றி எல்லோரும் பிடிச்சிருக்குது. நான் ரேப்பிங் மூமெண்ட்டை பண்ணுற போது எல்லாருக்கும் பிடிச்சிருக்குது. அந்த காலத்தில் ரேப்பிங் பண்ணுறதுலாம் சாதாரண விஷயம் இல்லை. என்னுடைய ரேப்பிங் மூமெண்ட் வந்து வழக்கமாக அதிகமாக ஹேர் ஸ்டைலை வச்சுக்கிட்டு அதிகமான முடியை வச்சுக்கிட்டு அப்படிலாம் இருக்கக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு முடிவு பண்ணேன். ஸோ அப்போ நான் எடுத்தது தான் அந்த டெக்கனாமிக் கேரக்டர் அண்ட் டாக்டர் டெக்கனாமிக் கேரக்டர். நான் ஏன் டாக்டர் அப்படிங்கிற பேர் வச்சேன்னா, இது வந்து நார்மலான ரேப்பர் இல்லை, ஒரு டீசெண்டான ரேப்பர், டாக்டர் மாதிரி டீசெண்டாக இருப்பான். ஸோ அதனால் நான் வந்து என் கேரக்டரை டோட்டலி சேஞ்ச் பண்ணேன். இது ரேப்பர் மாதிரியும் இருக்காது, ஒரு டெக்கனாமிக் மாதிரி இருக்காது, ரெண்டுத்தையும் சேர்த்து டாக்டர் டெக்கனாமிக்காக நான் மாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி John Cena சொல்கிறாரு. அந்த கேரக்டர் தான் என் வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருந்தது. நான் கையில் வந்து லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேட் போட்டிருப்பேன், செயினை போட்டிருப்பேன். என்கிட்ட வந்து அந்த டைமில் டபிள்யூடபிள்யூ தரப்புலேருந்து கொடுக்கப்பட்ட அமௌண்ட்டில் பெரிய செயின்லாம் வாங்க முடியல. ஸோ நான் சங்கிலியவே செயினாக போட்டுக்கிட்டேன். ஸோ போக போக அந்த மார்க்கெட்டிங் ஃபேன்ஸ் பற்றியில் பெரிய வைரல் ஆச்சு. என்ன மாதிரி நிறைய பேர் வந்து கெட்ட போட்டாங்க. ஈவன் இந்த கிமிக்கை வச்சு நான் W W champion, heavy weight champion ஆனேன். ரசல் மேனியாவில் என்னுடைய தீம் மியூசிக்கை ஆக்சுவலி தாத்து டெக்கனாமிக் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருந்தாலும் நான் அடல்ட் மூமெண்ட்டை நல்லா பண்ணேன். அது வந்து ரசிகர்களுக்கு பிடிக்கல. நான் ரசிகர்களுடைய நாயகனாக ஆரம்பித்தேன். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தீம் மியூசிக்கை நான் பாடி அந்த தீம் மியூசிக் உருவாக்கினேன். அதாவது இப்போ ஜான்ஸ்னா இப்போதைய தீம் மியூசிக் இருக்குல்ல, நான் பாடினா கலாய்ப்பீங்க, சரி இருந்தாலும் சொல்கிறேன், தூ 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 அந்த தீம் மியூசிக்கை இடையில இடையில பாடினது நம்ம John Cena தான். அதை கஸ்டமைட் பண்ணது நான். ஸோ அதை வந்து ரசிகருக்கு நான் சமைச்சேன். நான் இப்போ கூட அந்த தீம் மியூசிக்கை மாற்றாமல் இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் அந்த தீம் மியூசிக்கை நான் கஸ்டமைட் பண்ணேன். நான் எதுக்கு அதை மாற்றணும் அப்படின்னு John Cena சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி பண்ணது நான் கஸ்டமைட் பண்ணல, இது நான் கஸ்டமைட் பண்ணது. அண்ட் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைலில் கூட எனக்கு அந்த டைமில் ஃப்ரீடம் கொடுத்தாங்க. நான் வந்து ஒரு கேப்பு மாட்டிக்கிட்டு கலர் கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு காமெடியன் அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. பட் ஆனால் போக போக வாவ் John Cena மாதிரி நம்மளும் ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்பவே நேசித்தாங்க. நான் நிறைய குழந்தைகளுக்கு மேஷப் விக் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தினை கூட சேர்ந்து மிகப்பெரிய ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கேன். அப்போது ரசல்மனியா நாற்பதில் நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து என்ட்ரன்ஸில் ஆடியன்ஸாக இருக்கும்போது எல்லாருமே வந்து ஆடியன்ஸ் இருந்த மக்கள் எல்லாருமே ஸ்டேஜுக்கு வந்து என்ன கொண்டாடி இருப்பாங்க, எல்லாமே குழந்தைகள். ஸோ எல்லாருமே நேசிக்கிறதை பார்த்து நான் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன். அந்த மூமெண்ட்டெல்லாம் மறக்க முடியாத மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஸ்டெஃபினி மிக்மன் சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு சில பர்சனலான விஷயமும் கேட்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் நேரம் வந்து நான் உங்கள் வாழ்க்கை ஜானுவரியை பற்றி கேட்டுகிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்த கட்டமாக நான் வந்து முக்கியமான ஒரு சில விஷயங்களை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். அது உங்களுடைய பர்சனல் விஷயம், இது நீங்கள் பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது ஜான் என்ன சொல்கிறாருன்னா, பர்சனல் விஷயம் என்ன பற்றின சம்மந்த விஷயத்தை பேசுங்க, பாஸ் ஆன விஷயத்த பேச வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலி நீங்கள் வந்து நிக்கி பெல்லாக்கும் எனக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி பேச வேண்டாம்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, அது ம மறைமுகமாக சொல்கிறாங்க, சரி பேசலை. அண்ட் ஜான்சனை சொல்கிறாரு, உங்கள் வாழ்க்கையிலேயே பிடிச்ச ஒரு மூமெண்ட் என்ன அப்படின்னு சொல்லும்போது, ஒரு ரசிகர் எனக்காக கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ ஒரு மிகப்பெரிய ரேப் பேப்பரில் எனக்காக டபிள்யூ சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்தா, கிட்டத்தட்ட அது என்னுடைய வெளா எலும்பு வரைக்கும் இருந்தது, அவ்வளோ பெரிய டைட்டில், அது அட்டை, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நாள் வரைக்கும் நான் அதை வந்து ஒரு மெமரியாக வச்சுருக்கிறேன். என்னுடைய வீட்டில் அந்த சாம்பியன்ஷிப் இருக்குது. அந்த சாம்பியன்ஷிப் அந்த ரசிகர் எனக்காக செஞ்சது. அந்த பொண்ணு பார்க்க சின்னதாக தான் இருப்பாள், அவள் சைஸுக்கு பண்ணி வந்துருந்தா, அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அண்ட் சீனா சொல்கிறாரு. அடுத்து சொல்கிறாங்க, ஏன் ஹாலிவுட் போனீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் நான் வந்து ஒரு சில மூவிஸ்லலாம் பெரிய ரோல் பண்ணேன். அப்போ ஜான் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து டபிள்யூபிள்யூல பெரிய கேரக்டரில் இருந்தாலும் எனக்கு ஹாலிவுட்டில் பெரிய பெரிய ஆக்டிங் தரல, சின்ன சின்ன ஆக்டிங் தான் தந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து தான் நான் பெரிய பெரிய லீடு, அதாவது சுயமாக நான் நடிக்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் இப்போ உள்ள ஆக்டர்ஸ்லாம் சப்போர்ட்டிங் கேரக்டர் பண்ணாங்களா அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா. அண்ட் ரசல்மனியாவில் நான் சண்டை போடும்போது கூட ஒரு சில மூவிஸில் நடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தது. அந்த நேரம் கூட வந்து நான் வந்து ஒன்றே ஒன்று தான் மனசில் நினச்சேன், எக்காரணத்தை கொண்டும் நம்ம ரஸ்லிங்கை விட்டுறக்கூடாது. ஏன்னா நான் இவ்வளோ பெரிய ஹாலிவுட் ஸ்டாராக இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த டபிள்யூ டபிள்யூஇ. ஸோ அதை கண்டிப்பாக நான் வந்து விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சேன். ஷூட்டிங் நடக்கும்போதே ரசல்மனியாவில் சண்டையும் போட்டேன் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அருமை பெருமைகளை பற்றி சொல்லுகிறார் John Cena. சரி, இப்போ அடுத்த கேள்வியை கேட்கணும் கண்டிப்பாக. ஸோ அடுத்த கேள்விகளை கேட்கலாமா அப்படின்னு கேட்கும்போது ஜான்சினாவும் பார்த்தீங்கன்னா தயாராக இருக்கிறாரு. இப்போது John Cena வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நிறைய கஷ்ட நஷ்டங்களை தாண்டி நான் வந்திருந்தாலும் என் வாழ்க்கையில் என்னுடைய துணையாக இருந்தது என் மனைவி. ஸோ அதை பற்றி கேட்கும்போது, எஸ் ஜான், நானும் மனைவியை பற்றி தான் பேச போகிறேன், நீங்கள் பாஸ்ட் லைஃப்பை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜான் மறுபடியும் சொல்லிட்டாரு. ஜான், நான் அதை பற்றிலாம் பேசலை, நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டேன், நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. நான் வந்து சொல்கிறது உங்கள் ஒய்ஃபை பற்றி. எஸ், என் ஒய்ஃப் உண்மையிலேயே டார்ச்சர் ஸ்டெஃபனி, ஏன்டா கட்டிக்கிட்டோன்னு தோணுது. ஏன்னா ஷூட்டிங் பாட்டிலேருந்து எட்டு மணிக்குள்ளெல்லாம் வரணும், நைட்டு தங்கணும், அதை ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறா, காசு எப்படி செலவு பண்ணுறீங்கன்னு கேட்குறா. டார்ச்சர் ஸ்டெஃபனி, முடியலை, தலையே சுற்றுது. ஆனால் நமக்காக அன்பு செலுத்துகிற ஒருத்தி என் பக்கத்தில் இருக்கும்போது ஏன்டா இவ்வளோ நாள் கல்யாணம் பண்ணாமல் இருந்த அப்படின்னு சொல்லிட்டு தோண வைக்குது. உண்மையிலேயே நான் வந்து கல்யாணம் பண்ணாத நிறைய ரெசலர்ஸ்க்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, கல்யாணம் பண்ணிக்கோங்கடா. த சாம்ப் is ஹியர்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த உண்மையான சாம்புக்கு காரணம் என் மனைவி. நான் வந்து ரிட்டையர்மெண்ட் டூரை போன வருடம் மணி இன் த பேங்கில் சொல்லும்போது பல பேர் ஏன்னு கேட்டாங்க. அதுக்கு காரணம் என்னுடைய மனைவி சரா.
நான் அவன் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டிலும் இந்த மல்யுத்தத்தில் சண்டை போடும்போது இன்ஜுரிஸ் ஏற்படுது. என்னால் கால் நடக்க முடியலாமா, இங்கே வலிக்குன்னு சொல்லும்போது அவர் ரொம்ப கஷ்டப்படுறான். இவ்வளோ நாள் ரசிகர்களுக்காக இருந்துட்டோம், இதுக்கப்புறமா மனைவிக்காக இருக்கணும், என் ஒய்ஃபுக்காக இருக்கணும். எனக்கு கால் அடிபட்டுட்டு மண்டையில் அடிபட்டு நடக்க முடியல, இன்ஜுரி ஆகிட்டு ஷூட்டிங் போக முடியாது, ரெஸ்லிங் பண்ணி இப்படி ஆகிட்டு அப்படிங்கிற பேரில் அவள் வருத்தப்படுறது என்னால் பார்க்க முடியல. எங்களுக்கும் ஒரு ஃபேமிலி வரும், நாங்களும் குழந்தைகள் பெற்றுக்கணும். ஸோ எனக்கும் ஆசைகள் பெருசு இருக்குது. ஸோ அதனால் நான் இந்த ரெஸ்லிங் ஜானரியை குயிட் பண்ணுற நேரம். ஹாலிவுட் அப்படிங்கிறது நான் ஒரு படம் எடுத்துக்குவேன், அடுத்து ரெஸ்ட் எடுப்பேன். பட் நான் டபிள்யூ டபிள்யூஇ அப்படி இல்லை. ஸோ என்னுடைய கெரியரை வந்து நான் முடிக்கிறதுக்காக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை நான் அவள்கிட்ட சொன்னேன், எனக்கு ஒரு ஒரு வருடம் தா அப்படின்னு. அவளும் தந்தா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை டோட்டலி நான் வந்து இந்த முழுக்க முழுக்க ரெஸ்லிங் சேனலுக்காக கொடுத்தேன். ஜான், நீங்கள் எதுக்கு வில்லனா மாறினீங்க? ஜான் சொல்கிறாரு, இது மாற வேண்டிய சுச்சுவேஷன். நான் வந்து ஆல்ரெடி சொல்லிட்டேன், இவ்வளோ வருஷம் வந்து நான் ரசிகர்களுக்காக இருந்துட்டேன், இந்த ஒரு வருஷமாக நான் சண்டை போடுவேன், அதுலேயும் நான் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு தோணுச்சு. ஸோ எனக்கு இந்த கேரக்டர் பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நான் வந்து ஹீல் கேரக்டரை பண்ணேன். ஒரு இருபது வருஷம் ஆகட்டு, இன்னொரு பத்து வருஷம் ஆகட்டு. ஸோ அப்போ நான் வந்து இப்போதைய ஹல்க் ஹோகன் மாதிரியோ அல்லது ஸ்டோன் கோல்ட் மாதிரியோ வயசாயிருவேன். அப்போ கூட John Cena பட்டவர் இவ்வளோ ஃபேஸ்டனாக இருந்து ஒரு ஹீல் கேரக்டர் பண்ணி எல்லாருமே மகிழ்ச்சி பண்ணார் அப்படிங்கிறத சொல்லணும். ஸ்டெஃபனி, நீங்களும் ஹீல் கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய அந்த ஸ்டூபிட் லாங்குவேஜ் அண்ட் ஃபேன்ஸ் எல்லாம் சாக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி அந்த டைமில் நான் ஃபேஸ்டனாக இருந்தேன். உங்களை பார்க்கும்போது இப்போ என்ன பார்க்குற மாதிரி இருக்குது, உங்களை வெறுக்கிற மாதிரி மக்கள் என்னை வெறுக்கிறாங்க. பட் நான் என்னுடைய கடமையை கரெக்டாக பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு மனசு திருப்தி எனக்கு இருக்குது. ஸ்டெஃபனி, மக்களுக்காக இவ்வளோ வருஷம் இருந்துட்டோம், எனக்காக ஒரு வருஷம் இருக்கிறேன். அண்ட் ஸ்டெஃபனி, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இந்த வருடத்தோட இறுதியில் நான் டபிள்யூ விட்டு போகும்போது கண்டிப்பாக மக்களுக்கு பிடிச்ச ஒருத்தனாக தான் போவேன். இப்போ பிடிக்காமல் இருக்கேன், இது எனக்கான ஜானரி. பட் ஆனால் நான் அந்த ரசலிங்கை விட்டு போகும்போது மக்களில் ஒருத்தனாக எல்லாருமே என்னை வரவேற்று தள்ளுற மாதிரியான ஒரு மூமெண்ட்டை தான் பண்ணுவேன். Thank you அப்படின்னு சொல்கிறாரு ஸ்டெஃபனி மெக்மேனும். ஜான், நீங்கள் கிட்டத்தட்ட எனக்கு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி நிறைய விஷயங்களை பேசிட்டோம், ரொம்ப நன்றி. ஒரு நல்ல நண்பனாக, ஒரு நல்ல பிஸ்னஸ் மேனாக, நல்ல ஒரு ஹாலிவுட் டேரக்டராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி உங்கள் கூட நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு John Cena கூட சேர்ந்து ஸ்டெஃபனி மெக்மேன் ஒரு ஃபோட்டோ எடுக்க இந்த ஷோவையும் முடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பார்ட் ஒன் பார்ட் ஒன் போட்டுட்டோம். ஃப்ரீயாக இருக்கிற டைம் இதை பார்த்துக்கோங்க, சரிங்களா?